மயம் தேவம் நிர்மலஸ்படி ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் விஸ்வா வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்ப பார்க்கறோம் நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்றோம் இந்த சௌரமான வாதத்தை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம் அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லுவோம் அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும் ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும் அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது அதனால ஆடி மாசத்திலையும் மார்கழி மாசத்துலையும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்றது இல்லை இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாசமாக சொல்லக்கூடியது இருப்பினும் இந்த மாதத்தில் அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும் அதுக்கு வந்து தோஷம் கிடையாது பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாசம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிகிறோம் இதுல வந்து சொல்லக்கூடியது என்னன்னா சூரியனுடைய தேர் பாகை வந்து தெற்கு நோக்கி மூவாகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது அதனால வந்து சொல்றோம் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இப்போ வந்து ஆடி மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றதையும் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் உங்களுக்கு வந்து சுக்ரன் இருக்கார் ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்ரன் குரு மிதுனத்தில் இருக்கார் கடகத்தில் சூரியன் புதன் சிம்மத்தில் செவ்வாய் கேது கண்ணியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது கும்பத்தில் சனி ராகு இது வந்து இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை அதற்கு பிறகு பார்த்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான நாள் நாட்களை வந்து ஆடி மாசம்னு சொல்றோம் பதினேழாம் தேதி அன்னைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சி புனர்பூசம் ரெண்டாம் பாதம் அதாவது மிதன ராசிக்கு போறார் ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது பதினேழுல இருந்து இருபத்தி நாலுக்கு அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார் இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கரனுடைய மாற்றம் வருது சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ சுக்ரன் மிதுனத்துக்கு போறார் அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில் அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போறார் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த மாசத்துல பார்த்தாலே இல்லையானால் மூணு எட்டு அப்போ புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடுறது ஸோ இது வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் சரி இந்த மாசத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம் தான் அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும் அதாவது காற்று ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது அதனால வெயிலும் சூடும் கா கணல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம் இந்த அம்மை வரக்கூடிய அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இதெல்லாம் பண்றது ரொம்பவும் நல்லது இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்களா இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை ஏதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது எல்லாருமே பண்ணணும் அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும் அதற்கு பிறகு ஆனால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் கடைசி அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கும் கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழு நாற்பத்தி ஆறுல இருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம் அதாவது மனை இது பண்றது புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது வாசக்கால் அமைக்கிறது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைகால் போடுறது இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம் வேணா வாஸ்துபுரஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும் அதற்கு பிறகு பார்த்தாலே இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம் ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா ஆடிப்பூரம் புறத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் அவர் வந்து ஆண்டாள் அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம் அந்த ஆடி பூரம் வந்து மிகவும் விசேஷமானது இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலக்ஷ்மி நோம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னைக்கு எஜூர் உபாகர்மா அதாவது பூனல் மாற்றிக்கிறார் ஆவணி ஆவட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி யார் யாரெல்லாம் எஜிர் சார்ந்தவராக சார்ந்தவரா அன்றைக்கி வந்து எஜிர் உப்பாகாரமா பூணல் மாத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினாறு எட்டு அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது அது தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்னைக்கே வந்துடுறது அதனால இந்த மாசத்துல பாத்தல்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலா ஆவணி மாசம் தான் வரும் ஆனா இந்த வாட்டி ஆடி மாசத்திலேயே வந்து விடுறது அஷ்டமி அதனால் இது பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது இதை வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலஜிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர் தவிர பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இது மட்டும் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இதற்கு வந்து கட்டணம் உண்டு அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன் அதையும் அனுப்பி வைங்க ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் சந்தியில் இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து

பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு இந்த மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார் அதாவது சுக்ரன் உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் என்னென்னா சுக்ரன் வந்து ஆட்சி பெற்ற சுக்ரனாக இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம் நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் இவ்வளவுனால பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் சிறு சிறு பின்னடைவு இருந்துகிட்டே இருந்துருக்கும் எந்த ஒரு இதுவும் எடுத்தாலும் அங்கே வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாத்தி உங்க கீழே வேலை செய்கிறவங்க வந்து நிச்சயமாகவே வந்து நீங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க எடுத்த காரியங்கள்ல சின்ன சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் இந்த மாசம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனே வந்து ராசியில ஆட்சி பெற்று போவது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதைவர பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்படும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்ரன் ராசிநாதன் அவர் வந்து ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வாக்குல அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கில் வந்து மாறுறார் அதாவது ரெண்டாம் இடத்துக்கே போகிறார் ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ராசிநாதனே தனஸ்தானத்தில் போய் உட்காருறதும் தனக்காரகனான குருவே சேர்ந்துருக்கிறது பண வரவுக்கு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதாவது பண வரவு எல்லா பக்கத்திலிருந்து வரும் சரி பண வரவு இருந்து மட்டும்தானா வரும் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரேஸு ஷேர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்ல திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உண்டு குழந்தைகள் மூலயமா பெருமை அடையக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் மணத்துல இருக்கக்கூடிய பூதன் ரெண்டாம் இடத்துக்கு வக்கிரகதியில வரும் ரெண்டாம் மாணத்துக்கு அவர் வரும்பொழுது மூன்று கிரகங்கள் கூட்டா இருக்கக்கூடிய காலகட்டமாகும் அதாவது குரு அஹ் மற்றும் இவர் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த ஒரு சின்ன இடைப்பட்ட காலகட்டம் அமையும் இருந்தாலும் வந்து ஒரு ஏழே நாள்ல வந்து புதன் வக்கர நிவர்த்தியம் ஆகிடுறது அதுக்கப்புறம் மூணு எட்டு தான் வந்து புதன் வந்து கடகத்துக்கு போகலாம் இந்த காலகட்டம் பார்த்தாலே இல்லையானால் அதாவது இருபத்தி ஆறுலேருந்து மூணாம் தேதி வரணும் பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கு உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் அதோட பேச்சினால் அடுத்தவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் நீங்கள் சொல்வதை அடுத்தவர்கள் தட்டாமல் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய பேச்சின் மூலியமாக

அளவு விசேஷம் கிடையாது அவர் பன்னெண்டாம் அதிபதி அவர் அந்த அளவுல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்க இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால எகெயின் வந்து தாயின் உடல் நிலையில பிரச்சனை வரும் அது தவிர வந்து உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போவர் எப்போன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக ஒரு சற்று பின்னடை வரும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாசத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய ஏற்றம் அமையும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ராசிநாதன் ராசியில் இருப்பதனால் எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா விஷயத்திலும் ஜெயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தலையான படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த இது ஜாதக பரிவர்த்தனை பண்ணுவதன் மூலியமாக நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரன் உங்கள் ராசியில் இருக்கிறவர்களும் ஜா ஜாதக பரிவர்த்தனை கொடுத்திங்கன்னா நிச்சயமாக கிளிக்காகும் ஆவணி மாதத்தில் அதை வந்து பேசி முடிக்கிறது நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண வரவிற்கும் பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உங்கள் ராசிக்கு தந்தையின் உங்களுடைய ராசிக்காரர்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தொழிலில் வந்து சில மாற்றங்கள் உங்களுக்கு கீழ் படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் அடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெடிவோர் வடிவாண்ட பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அகத்திக்கீரை அருகில் இருக்க கோசாலையில் கொடுத்துட்டு போவோம் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்த இலையானால் எல்லாமே ஏற்றமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல போயிருக்கிறார் அதனால் பண வரவு நல்லபடியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் ஸ்ரீரங்கம் முதலாக போயிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்